தொழுகையை கொண்டு பொறுமையைக் கொண்டு அல்லா உதவி தேடுங்கள் நோயாளியா கவலை வேண்டாம் இஸ் பிஸ்வலா தொழுகையை கொண்டு உதவி தேடு கடன் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையை கொண்டு உதவி தேடு குடும்பத்தில் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையைக் கொண்டு உதவி தேடு வாழ்க்கையில் பிரச்சனையா வேலை இல்லையா வருமானம் இல்லையா இஸ்ராயல் டிசலா தொழுகையை கொண்டு உதவி தேடு உன்மை இருக்கும் பொழுது என்ன கவலை யாருக்கு சொன்னார்கள் அபூபக்கர் குகை ஏன் பயப்படுகிறாய் அபூபக்கரை மாதம் இருவராய் இருக்கிறோம் அல்லாஹு மூடு அல்லாஹ் இருக்கிறான் ஏன் இன்னல்லாஹு மஅஹ லதஹ்சன் யா அخي இன்னல்லாஹு மக் கவலை வேண்டாம் துளகயா லிகளே உங்கள் ரப்பு உங்களோடு இருக்கிறார் வலமு அன்னல்லாஹ மஅல் முத்தقيன் اريد குல்லுங்கல்லாஹு வைஞ்சிவர்களோடு தான் الله இருக்கிறார் الله அஞ்சியவர்கள் தொழாமல் இருப்பார்களா இருப்பார்களா கவலை வேண்டாம் குடும்பம் தொழுகையை கொண்டு உதவி தேடு கடன் என்ன பிரச்சனையோ உன் ரப்புக்கு முன்னால் வந்து சுஜூதிலை விழுந்து என் ரப்பே உன் அடிமை நான் என்னை கவனித்துக் கொள்கின்ற அல்லாவிடத்திலே கேளுங்கள் யார் முடியும் அந்த கதவை திறக்காதவரை யார் கதவை மூட முடியும் அந்த ரப்பு திறந்த கதவை அல்லாஹ் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது அல்லாஹ் கொடுத்ததை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது உங்களுக்கு ஒரு குரவானுடைய வசனம் புரியவில்லையா மார்க்க விஷயத்திலே கருத்து வேறுபாடு எது சத்தியம் எது அசத்தியம் தெரியவில்லை நம்முடைய வாக்கு அஞ்சாதவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பள்ளிக்கு வந்து இரண்டு ரக தொழுது என் ரப்பே என் பிரச்சனையை தீர்த்துக்கொள் என்று ரப்பிடத்திலே பேசிச் செல்லுங்கள் அல்லாஹங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பான் மிக முக்கியமான தலைப்பு கொஞ்சம் கேளுங்கள் அல்ஹல் ஒவ்வொரு மீனும் ஒரு நாளிலே ஒரு ஐந்து பத்து நிமிடமாவது உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது முகம்மது ரசூலுல்ல நான் இரவிலே என்று தொழுகிறேன் கால் என்று சொன்னார்களா சொன்னதையா வைங்க சொன்னதையாது வெளிப்படுத்தவில்லை முகமது ரசூ அது போன்று ஒவ்வொரு முன்னுக்கும் ஒரு நாளில் அல்லாஹ் தனிமைகளே உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து பத்து நிமிடம் உட்காருங்க பேசுங்கள் பேசுங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசுங்கள் ஏன் சொன்னார்கள் சொர்க்கத்தில் எளிதாக நுழைய வேண்டுமா சொல்லும் இல்லைனிவன்னா சோமியாம் இரவிலே தொழுங்கள் மக்கள் உறங்கும் பொழுது ஏன் சொன்னார்கள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை உங்கள் ரப்பை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்தில் செய்கின்ற பிரார்த்தனை மாணவனே கேமுல்லை இதை இல்லாமல் நீ பயணிக்க முடியாது கேமுல்லை இது இல்லாமல் உடைய இபாதத்தை வெறுகூட்ட முடியாது ஆச்சரியமாக எம்மை பாதுகாப்பானாக மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மார்க்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்திலே தியாமுல்லையுடைய வணக்க வழிபாடு இல்லை அறியும் பொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா கியாமுல்லை இரவு வணக்கம் ஒரு மதரசா மதரசா படிக்கலாம் உங்கள் ரப்பு என்பதை படிக்கலாம் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது தனிமையிலே தொழுங்கள் தனிமையிலே உட்கார்ந்து உங்கள் ரப்பிடத்திலே ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் என் ரப்பே என் ரப்பே என்னை படைத்தவனே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று இந்த மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் இவர் பெரிய

பேசுவதற்கு நேரம் கொடுங்கள் அல்லாஹ் கேட்கிறான் அதை நான் பலகீரமானவன் யா எனக்கென்று எந்த கண்ணியமும் கிடையாது எனக்கென்று எந்த பெருமையும் கிடையாது எனக்கென்று எந்த செருக்கும் கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமையா இந்த மக்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி விடாதையா அல்லாஹ் உன் அடிமை நான் யா அல்லாஹ் உன்னை நேசிக்கிறேன் யா அல்ல உன்னை விரும்புகிறேன் யான் அல்ல நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆதரவு வைத்திருக்கிறேன் யா அல்லா நான் பாவம் குற்றம் எவ்வளவு செய்தாலும் என் மரணிக்கும் நான் மர்ணிக்கக்கூடிய நேரத்தில் என்னை முஸ்லீமாக மர்ணிக்க வைத்து விடையா அல்ல நான் பாவம் செய்த காரணத்தால் மறுமையிலே உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விட விடாதையா அல்ல அந்த மருமையிலே அந்த உலகத்திலே அந்த மருமை ஆஷரிலே நம்பிமார்கள் நம்பியாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே

எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே தனிமையில் இப்ராஹிம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் மூமின்களுக்கு பாடமாகச் சொல்லுகிறார் முகம்மது ரசூல் யார் அவரை விட பணிவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்னார்கள் யா அல்லா யா அல்லா இந்த இரவிலே என்னுடைய உயிரை நீ கைப்பற்றி கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ் அதை நீ விட்டுவிட்டால் நல்ல மூமின்களோடு கொண்டு போய் சேர்த்து விடையா அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவர்களே மரணத்தின் நேரம் மரணத்தின் நேரம் அமர் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா ரப்பி இப்போ மடிகளை படுத்திருந்த அமர் அவர்கள் தன்னுடைய நெற்றியை பூமியிலே படிய வைக்கச் சொன்னார்கள் பணிவை பாருங்கள் அமர் அவர்களுடைய பணிவிலே பாடப்படுங்கள் பூமி ஒயில் உம்மி எனக்கு நாசம் உண்டாகும் என் தாயுக்கு நாசம் உண்டாகிவிடும் என் ரப்பு என் மீது அருள் செய்யவில்லை என்றால் அமரன் மீது அல்ல அருள் செய்யாமல் இருப்பாளர் சொர்க்கம் கிடைக்கும் என்று உலகத்திலேயே சாட்சி கொடுக்கப்பட்டவர் அமர் சொன்னார்கள் அல்லாஹ் இன்றைய தினம் சொர்க்கவாதிகளே எல்லோரும் சொர்க்கவாதிகள் தான் ஒருவரை தவிர என்று சொன்னால் அமர் அவர்கள் சொன்னார்கள் அந்த ஒருவனாக நான் இருப்பேன் என்றுதான் நான் ஆதரவு வைக்கிறேன் நரகவாதிகளே எல்லோரும் அந்த ஒருவரை தவிர எல்லோரும் நரகவாதிகள் தான் அந்த ஒருவரை தவிர என்று சொன்னால் அந்த ஒருவராக நான் இருக்க மாட்டேன் என்றுதான் நான் பயப்படுகிறேன் பேசுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் எங்களுடைய ரப்பிடத்தில் அந்த பேச்சை இவ்வளவு அமர் சொன்னார்கள் என் தந்தையை காது கொடுத்து கேட்டுச் சொன்னார்கள் அல்லாஹ் உங்கள் மீதா அல்லாஹ் ரப்புல் அலமின் இரக்கம் காட்டாமல் விடுவான் அல்லாஹ் உங்களை நிச்சயம் நிச்சயம் இரக்கம் காட்டுவான் அர்மதே என் தந்தையை என்று இவ்வளவு அமர் சொன்னார் தனிமையிலே பேசுங்கள் மூமிங்களே து அல்லா உங்களுடைய ஈமானை பலப்படுத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையின் பிரச்சனையை தீர்க்கும் தனிமையிலே உங்கள் ரப்போடு நீங்கள் பேசுவது